தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து சர்ச்சையாக கருத்தினை பேசிவிட்டு தலைமறைவாக இருந்த கஸ்தூரியை ஹைதராபாத்தில் வைத்து தமிழ்நாடு போலீசார் கைது செய்தனர். சென்னை ராஜரத்னம் மைதானத்தில் அந்தணர்கள் சமூகத்தின் மீது தொடரும் அவதூறுகளை கண்டித்து இந்து மக்கள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நடிகை கஸ்தூரி, ஒவ்வொரு இடத்திலும் அவன் இவனை ஒடுக்கினான், அவன் அவனை ஒடுக்கினான் என புனைந்து விட்டாங்க. வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொன்னது வெள்ளையர்களை இல்லை, ஐயர் ஐயங்காரைத்தான். ஆனால் இதில் சிலர் மாறி நாங்களும் பொய் சொல்வோம் என்று போய் நிற்கிறாங்க. இறைச்சி சாப்பிடுவேன்னு சொல்றதெல்லாம் மற்றவர்கள் நம்மை உதாசீனப்படுத்த துருப்புச்சீட்டு எடுத்து தருவது மாதிரிதான். நம்ம அந்தணர் இல்லத்தை இழிவுபடுத்தினர் என்றால் அடிவருடி செம்புன்னு சொன்னதாக சொன்னார்கள். என் நிலையை எல்லாம் யோசிச்சு பாருங்க. நேராக ஒரு விஷயம்தான். ஏன்னா பெண்ணாக போயிட்டேன், நடிகையாக போயிட்டேன். அவங்க சொல்ற வார்த்தை திராவிடியத்தினை விட கொச்சையான வார்த்தை என்றும் கிடையாது. அப்படியே சொன்னாலும் என் சுய உழைப்பை போட்டு செய்கிறேன்னு சந்தோஷமாக சொல்லிட்டு போயிடுவேன். உன்ன மாதிரி பிளவு வேலை செய்து மாமா வேலை செய்கிறதை விட என்னுடைய வேலை பரவாயில்லை என்று சொல்லுவேன். சிவாச்சாரியார் ஒருவர் சொன்னார், இத்தனை நாட்கள் நாம் சாத்வீகமாக இருந்து விட்டோம் என்று. ஐயா இல்லை, சுதந்திரத்திற்காக உயிர் கொடுத்தவர்களில் பெரும்பாலானோர் அந்தணர் சமூகத்தை சார்ந்தவர்கள். தமிழ் அந்தணர்கள் தமிழர்கள், ஆரிய வந்தேரின்னு சொல்றாங்க. யார் வந்தேரி? கைபர், போலான் கணவாய் மூலமாக வந்த பல சமயங்கள் சார்ந்தோர் வந்தாங்க. அவர்களை பற்றியெல்லாம் பேசினால் உங்கள் ஓட்டு தான் குறையும். நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்ததாக சொல்லப்படுபவர்களை வந்தேரி என சொல்கிறார்களே, சங்க காலம் முதல் தமிழர்கள் கோயில்களில் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஆரிய பண்பாடு தமிழகத்தில் வரும்போது சத்திரியர்கள் எனும்போது வன்னியர்களும் தேவர்களும் இணைந்து கொண்டார்களோ, வைசியர்கள் என்ற பாகுபாட்டில் செட்டியார்கள், முதலியார்கள், வேளார்கள் இணைந்து கொண்டார்களோ, அதே போல கோயில் பணிகளை செய்ய சிவாச்சாரியர்கள், ஐயர்கள், ஐயங்கார்கள், பண்டாரத்தனர், சைவ பிள்ளைமார்கள் இணைந்து கொண்டார்கள். முன்னூறு வருஷத்துக்கு முன்பு ராஜாக்களுக்கு கூட சேர்த்துக்கிட்ட அந்த புற மகளிருக்கு சேவை செய்ய வந்த தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழில் எங்க இனம் என்று சொல்லும்போது எப்போவோ வந்த பிராமணர்களை தமிழர்கள் இல்லை என்று சொல்ல நீங்கள் யாருங்க? அதனால் தானே தமிழர்கள் முன்னேற்ற கழகம் என பெயர் வைக்க முடியவில்லை. நான் ஹைதராபாத்தில் நான்கு வருடங்களாக இருக்கிறேன். நீங்கள் எல்லாம் திராவிடர்களா அப்படின்னு தெலுங்கு மொழி பேசும் நபர்களிடம் கேட்கும்போது என்னது என கேள்வி கேட்கிறாங்க. உங்களை விட நன்கு தெலுங்கு பேசுறவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க, ஐந்து அமைச்சர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். உடனே ஹைதராபாத்காரங்க சந்தோஷமாக பார்க்குறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு திருமாசார் கேட்டாரு. அவர் தெரிந்து பேசினாரா தெரியாமல் பேசினாரா எனக்கு தெரியாது. ஆதி குடிகளான பறையர் குடிகளுக்கு தான் பங்கு கிடையாது. தெலுங்கு பேசினால் ஏற்கனவே நிறைய பங்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க, விடுங்க. ஆனால் அவங்க நம்ம கிட்ட இருந்து எதையும் அடிச்சு பிடுங்காமல் இருந்தா சரி என நடிகை கஸ்தூரி பேசியிருந்தாங்க. கஸ்தூரியின் இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. திமுக எம்பி ஆ ராசா, காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர், தமிழர் முன்னேற்ற படை தலைவர் வீரலட்சுமி ஆகியோர் கடுமையாக கஸ்தூரி சாடினர். இது குறித்து நடிகை கஸ்தூரி, கடந்த இரண்டு ஆண்டுகளாக எனக்கு பல மிரட்டல்கள் மற்றும் தாக்குதல்கள் வந்துள்ளன. அவர்களின் உறுதியை மற்றும் கடினமாக்கினார்கள். இருப்பினும் இன்று எனது மிகவும் மரியாதைக்குரிய தெலுங்கு சகோதரர் ஒருவர் தமிழ்நாடு மற்றும் அதற்கு அப்பால் உள்ள ஒட்டுமொத்த தெலுங்கு மக்கள் பற்றி நான் பேசிய வார்த்தைகளால் உண்டான விளைவுகளை பற்றி பொறுமையாக விளக்கினார். நான் என் பாரத மாதாவின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையில் மகத்தான பெருமை கொண்ட உண்மையான தேசியவாதி. நான் எப்போதும் சாதி பிரதேச வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டவள். தெலுங்கில் ஒரு சிறப்பு தொடர் இருப்பது எனக்கு அதிர்ஷ்டம். நாயக்க மன்னர்கள், கட்டபொம்ம நாயக்கர், தியாகராஜ கிருதிகள் பாடி புகழ்பெற்ற நாட்களை ரசித்து வளர்ந்தவள் நான். தெலுங்கில் எனது திரையுலக வாழ்க்கையை நான் மிகவும் மதிக்கிறேன். தெலுங்கு மக்கள் எனக்கு பெயர், புகழ், அன்பு மற்றும் குடும்பத்தை வழங்கியுள்ளனர். நான் வெளிப்படுத்திய கருத்துக்கள் சில குறிப்பிட்ட நபர்களுக்கு சூழல் சார்ந்தவை தவிர பெரும்பான்மையான தெலுங்கு சமூகத்திற்கு பொதுவானவை அல்ல என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறேன். எனது தெலுங்கு குடும்பத்தை புண்படுத்துவது எனது நோக்கமாக இருந்ததில்லை. கவனக்குறைவாக ஏதேனும் மோசமான உணர்வு ஏற்பட்டால் வருந்துகிறேன். அனைவரின் நலன் கருதி மூன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆற்றிய உரையில் தெலுங்கில் உள்ள அனைத்து குறிப்புகளையும் திரும்பப் பெறுகிறேன். அந்த உரையில் நான் எழுப்பிய மிக முக்கியமான விஷயங்களில் இருந்து இந்த சர்ச்சை கவனத்தை திசை திருப்பியுள்ளது. தமிழ்நாட்டின் தெலுங்கு சகோதரர்கள் பிராமணர்களின் கண்ணியத்திற்கான போராட்டத்தில் திரளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார் நடிகை கஸ்தூரி. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் அப்பயே வைரலாக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூர் போலீசார் இரண்டு தனிப்படைகள் அமைத்து தலைமறைவாக இருந்த கஸ்தூரி ஹைதராபாத்தில் வச்சு கைது செய்திருக்காங்க. இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.